சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2234, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி திங்கள் 30ஆம் நாள் புதன்கிழமை, பொது ஆண்டு 2024 மார்ச் 13, மூன்றாம் வளர்பிறை காலை 9 மணி வரை, அஸ்வினி விண்மீன் நண்பகல் 12 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 680வது திருக்குறள். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. மாசி திங்கள் குடவடிவ கும்ப வீடு. தலம் திருமுதுகுன்றம். இரண்டாம் திருமுறை. கருகுமுடலார் கஞ்சியுண்டு கடுவேதின்று உருகு சிந்தையிலாட்கயலானுரை கோயில் திருகல் வேகல் சிறிதேவளைய சிறுமந்தி முருகின் மேபனை மேலிருந்து நடம் செய்திரு முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பாலையாடுவர் வன்மணியோதுவர் சேலையாடிய கண்ணுமை பங்கனார் வேலையார் விடமுண்டவின் காடற்கு மாலையாவது மாண்டவரங்கமே. ராவணம் செய்ய மாமதி பற்றவை ராவணம் உடையாந்தனையுள்குமின் ராவணந்தனை ஊன்றி அருள் செய்த இராவணன் திருவெண்காடடைமினே. துரிசை நமசிவாயமூர்த்திகள், திருமூலர், பெருவளநல்லூர் நந்தியடிகள், வடுக நம்பிகள், கைலை குருமணி உருத்திர பசுபதியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவொற்றியூர், திருநள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வனி விண்மீன் முதலாம் திருமுறை. குடைமயிலின தழுமருவிய உருவினர் உடைமருதுவரினர் பல சுல உறவிலை அடைமருதிருவினர் தொழுதெழு கடலவர் இடைமருதென மனம் நினைவது மெழிலே ஒரு கடல் அடைதரு புகலியர் தமிழோடு விறகினன் விரிதரு பொழிலிடை மருதினை வருவிய ஒருபது பயில வல்லவரிடர் இரவிலர் வினையொடுவியனுலகுறவே.
சிவஞான போதம். செம்மலர் ஒந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயம் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 20. இருமை உண்மை வல்லோர்க்கு இம்மை கொண்டெம்மை விரைவின் ஆய்ந்தெய்தலே உந்தி வர வேலை ஆசானையுற்று உந்தி வர. அந்தாதி. முனிவனே உந்தன் உந்தாள் நாள்தோறும் போற்றி மூதுணர் நால்வர்கள் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்தன்பால் ஏத்திடும் பேருதந்தாண்டாய். முனிவனே முழுதும் உணரும் விஞ்ஞான முதல்வனே செம்பொருள் சுடரே கனியுருசாரே கரும்பின் தெளிவே கருத்தினில் ஒளிதரு மணியே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.